இன்னைக்கு புவனாவுக்கு ப்ராக்டிக்கல் ஃபஸ்ட்டு எக்ஸாமாக இருக்குது. அதனால் ரெடி ஆகிட்டுருக்குறா. நேரத்துலேயே ரெடி ஆகிட்டுருக்குறா. கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால் சரி சீக்கிரம் ரெடியாகி போயிட்டு வரட்டும். எல்லா குழந்தைங்களுக்குமே வ நல்லபடியாக ப்ராக்டிக்கல் இன்னைக்கு பண்ணுங்கள். ஏன்னா ப்ராக்டிக்கலும் ஒரு மார்க் தான் நம்மளுக்கு. அதனால் நல்லபடியாக பண்ணுங்கள், பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். உனக்கும் தான் போனா சரியா?
சரிம்மா. ம்.
ம் எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அச்சு வந்து குளிச்சுட்டா, இன்னும் தலை சீவலை. அம்மா அம்மா கூட விளையாடிட்டு இருக்கா. ராகேஷ் வந்து ஷூவை தொடச்சிட்டு இருக்கிறான்.
பாரு,
இனிதான் குளிப்பான். குளிச்சு ரெடி ஆவான். எப்படியும் மணி வந்து இப்போ ஏழரை ஆயிடுச்சு. எட்டு மணிக்குள்ளே எல்லோரும் டக்குன்னு ரெடி ஆயிடுவாங்க.
போய் நில்லு, போ.
அம்மோ
கொண்ட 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 சீக்கிரம் கொண்ட.
வா
எங்க அவ கை எங்க இப்ப கூப்பிடு.
வா. குட்டி வந்துட்டேன். குட்டி வந்துட்டேன். அதுக்கு மாதிரி வந்துட்டேன்.
அச்சு இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சியா?
வச்சுட்டேன். வா, நீ கொஞ்சம் வா, நீ கொஞ்சம் வா, வா. ஐயோ, தாங்க கட்டி வந்தாச்சு. வேணுட்டா போய் விழுகுறா.
இங்க ஒரு கரிச்ச கரிச்ச கரிச்ச
அச்சோ,
சீக்கிரம் வா.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து practical exam. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு கெமிஸ்ட்ரி, டுவெல்த்துக்கு வந்து இன்றைக்கி ஃபிசிக்ஸு, எங்களுக்கு கெமிஸ்ட்ரி. நாளைக்கு வந்து எங்களுக்கு ஃபிசிக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே பயமாக இருக்குது. அதில் மிஸ்ஸுங்க வேறு, நீங்கள் டென்த்தில் பண்ண மாதிரி இல்லை, டென்த்தில் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னு. டென்த்தில் நாங்களாம் விட்டு தான் அடித்தோம், என்னன்னு தெரில.
வர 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 வர
இந்தா உன்னோட ஸ்பூன் தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
ம்
எனக்கு என்ன சால்ட்டு வருது, எப்படி நான் பண்ணுறேன்னு நான் வந்து சாயந்தரம் வந்து சொல்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் புது ஹோட்டல் வாங்கிட்டோம்.
இவ நம் கொடுத்த வாட்டருக்கான ஓட்டை பண்ணிட்டா.
முடியல,
இனி ரெண்டு வாட்டர் கொடுத்தா வேணும்னே உடச்சிட்டா. இப்போ புதுசாக எங்கள் அப்பா வாங்கி தந்துக்கிறாங்க பாருங்க வாட்டர் can.
போதும்.
டைமா சாப்பிடுங்க. வேன் வந்து தண்ணி குடிச்சிட்டு போ சீக்கிரமா.
இந்த தண்ணிண்டா.
ஐயோ, இப்போ ஸ்கூல் மேடு வந்துருச்சு வண்டி. நீ நாக்கி நூறு வரும்.
ராகேஷ் குடிச்சிட்டானா?
என்ன என்ன டாட்டா சொல்லிட்டேடா.
ஓடு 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 ஓடு. டாடா பாய்.
அபி அம்மா வந்து அம்முக்கு வந்து, அம்மா என்னம்மா தந்துட்டு இருக்கிற அம்முக்கு?
நமக்கு சத்து மாவு
சத்து மாவா? அம்மு சமைக்கிறியா?
காலையில.
அம்மு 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 ஏதோ வரைஞ்சிட்டு இருக்கிறா போல இருக்குது. அங்கே பாருங்க, நம்மளை பார்க்குறா, பார்த்துட்டு என்னன்னு கேட்குறா. அம்மா இங்கே வாம்மா.
வர வர வர. ஏ என்ன
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ம்
சரி வேகம் கிளம்பு, சீக்கிரம் டைம் ஆகுது.
சரி இந்தா வா வா.
ஏன் ஐயோ நல்லா படிச்சு எழுதி பாஸ் ஆயிரு தாயே, மார்க் எடுத்துரு, என்ன மானத்தை காப்பாத்திரு எல்லாத்துக்கிட்டையும்.
சரி
ஏய் சரி சரி சரி, நீ நல்லா படிச்சு நல்ல மார்க்கேன். சரி, நல்லா ஈஸியாக ஒர்க் ஈஸியாக ஒர்க். இப்போ ராகேஷ் காலில்,
அம்மா காலில்
ராகேஷ் உன் காலில் விழுகிறோமா ராகேஷ்?
அம்மு காலில்
மார்க் எடுக்கணும்னா எல்லா காலில் விழுந்துதான் ஆகும். சரி நல்லா படிச்சு டென்ஷன் ஆகாம நல்லா படி, சரியா? தூங்கிடாத, தலை குளிச்சிருக்கிற, கோயிலுக்கு போய்க்கிற, தயிர் சோறு தூங்கிடாத, பொரியெல்லாம் சாப்பிட்டு.
எக்ஸாம்லாம் எழுத போயிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரே பயமாகவும் டென்ஷனாகவும் இருக்குது. இன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி தான் நான் வந்து செய்யலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். எக்ஸாமுங்கிறனால சரியாக சாப்பிட்ருக்க மாட்டா, வந்தது பசிக்குதுன்னு சொல்லுவாள். அதனால் சரி ஃபஸ்ட்டே நம்ம சப்பாத்தி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மணிங்கும்போது வந்ததும் ஒரு அஞ்சே காலுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு லைட்டாக கொடுத்தோம் அப்படின்னா சரியாயிடுவா. ஏன்னா நாளைக்கே ப்ராக்டிக்கல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கவும் வைக்கணும். அது இல்லாமல் சாப்பாடு செரிமானம் ஆகிற மாதிரி கொடுக்கணும். பார்க்கலாம், ஒரே டென்ஷனாகவே இருக்குது. இப்போமே சப்பாத்தியெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா சாயங்காலம் கொஞ்சம் நான் ஃப்ரீயாயிடுவேன். கீழே ரெட் கலரு மேட் இருக்கிறனால அந்த பேப்பர்லாம் விரித்து தான் நான் வந்து இந்த பொடியை தட்டிகிட்டு இருக்கிறேன். பொடிக்கு பிசையும் போது மட்டும் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டும் போதெல்லாம் நம்ம அங்கே கிச்சனில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். அம்மாவும் தூங்குறா. அம்மா தூங்குற போதே நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏய் வந்ததும் நீ என்ன அதை விளையாடிட்டு இருக்கிற? குடு. நான் வந்து பேண்டு போட்டு விட்டா போட்டு விட்டா ஜடையை அவுத்து பிச்சுட்டு வந்துடுறா.
ஐயோ, நாளைக்கு அனிருத்தாவோட பர்த்டே இருக்குதே.
அதனால
ரெண்டு கிஃப்ட்,
ஒரு ஒரு பொண்ணு தான் அனிருத்தா. அப்புறம் எதுக்கு ரெண்டு கிஃப்ட்டு?
ரெண்டு வேணும்.
ரெண்டெல்லாம் வாங்கி தர முடியாது, ஒன்று வேணால் வாங்கி தரலாம். அது பேண்ட் அவுந்து அவுத்து போகிறான்னு சொல்லிட்டு அழகாக ரிப்பன் கட்டி இந்த மாதிரி போட்டு விட்டேன். அதுலேயும் இந்த பூவெல்லாம் பிச்சுட்டு வந்திருக்கிறா.
எங்க பூ?
இங்கே பாரு, இங்கே இங்கே பூவு காணோம். ம் சரி போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்று போ.
பூவு நீ வச்சே ஒரு
ஆ வச்சு விட்டேன். ம் இவ்வளோ அழகாக பூ வச்சுட்ருக்கேன், அதுக்கு பூ வைக்காமல் இருந்திருப்பேனா? போய் ட்ரெஸ்ஸை மாற்று. அச்சு வந்தான்னா ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் மாற்ற மாட்டா, மெதுவாக ஸ்லோ மோஷன், பயங்கர ஸ்லோ மோஷன். ட்ரெஸ்ஸு மாற்ற மாட்டா, அப்புறம் சீக்கிரம் சாப்பிட மாட்டா, ஒரு வேலை சொன்னால் சீக்கிரம் செய்ய மாட்டா. பேட் கேர்ள். போ எந்திரிச்சு
குட் கேர்ள், நீ தான் வெரி வெரி பேட் மாம்.
எந்திரிச்சு போ போ, ட்ரெஸ் எல்லாம் மாற்று மக்களுக்கு போ.
ஒன்று ராகேஷ் மட்டும் நீ கிஃப்ட் வாங்கி தர எனக்கு
நான் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல, நீ கிளம்பு.
போ.
ஓ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்து ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலன்னா இது ஒரு பிரச்சனை.
ஐ கொரோனா
கொரோனாவாவது கிரானாவாவது போ, அது அம்மாவோட பொம்மை, உடச்சிடாத. காலையில் என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டேன்?
ஏ மாமி
வர வர ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. கிரேப்ஸ் கொடுத்து விட்டேன்.
இன்னைக்கு நாங்க
இவன் ஆப்பிளோட சேர்த்தி கொண்டு வந்திருக்கா. யார் கொடுத்தாங்க ஆப்பிள்?
அனிருதா.
இவளுக்கு ஆகுனா ஃப்ரெண்ட்ஸ் மாறிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க? வா, வடை, பஜ்ஜி. இது வந்து எனக்கு அம்மாவுக்கு போண்டா.
அது வடை இல்ல, அது போண்டா.
போண்டா தான். சரி, தயிர் சாப்பாடு சாப்பிட்டியா நல்லா?
தயிர் சாப்பாடு சாப்பிட்டேன்.
தயிர் வந்து இவங்களுக்கு தாளிச்சா பிடிக்காது. வெறும் சாப்பாடு போட்டு தயிரை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஊறுகாய் வச்சாதான் இவங்களுக்கு பிடிக்குது. இனி அங்கே ஒரு ஆள் அச்சு வந்ததை பார்க்கல, பார்த்தான்னா அவ்வளோதான், ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள். சரி, இனி அப்புறம் பூனா வரும்போது தான் பார்க்கலாம். எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது.
Name is Pragya.
ஏ உனக்கு இன்னைக்கு எக்ஸாமா?
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு எக்ஸாம்.
நாளைக்கா?
இன்னைக்கு எக்ஸாம் தான்.
ஏய் பூனா வந்துட்டியா?
அம்மா வந்துட்டேம்மா.
ஏ சரி சரி சரி, ஃபர்ஸ்ட் நீ சொல்லு, எப்படி எழுதுன எக்ஸாம்? எப்படி எழுதுன?
நல்லாதாம்மா எழுதுனேன், ஈஸியாக இருந்தது.
ஈஸியாக இருந்துச்சா? மார்க் வந்துருமா?
மார்க் வந்துடும்.
எத்தனை மார்க்கு?
முப்பது மார்க்.
முப்பது மார்க் வந்துரும்ல?
இருபது மார்க் தான் ப்ராக்டிக்கலு, பத்து மார்க் இன்டர்னல்.
அப்படியா? எல்லாமே வந்துரும்ல?
எல்லாம் வந்துருமா?
ஒரு மார்க் ஏதாவது கம்மியாகுமா?
இல்லைம்மா இல்லைம்மா,
ஸோ கடவுளே, எனக்கு இன்னைக்கு எல்லாம் ஒரு கஷ்டமாகவே இருந்துச்சு, எப்படி எழுதுறியோ இல்லையோ அப்படின்னு. இன்னைக்கு எப்படியோ முடிச்சிட்டேன்.
ஈஸியாக தான் இருந்தது.
நாளைக்கு ஃபிசிக்ஸா?
நாளைக்கு ஃபிசிக்ஸ்.
சரி, நல்லா படி. ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளு.
ம்
எனக்கு தெரியாது, நான் சொல்லித்தர மாட்டேன், இருந்தாலும் நீ என்கிட்ட கேளு.
ஆ சரிம்மா.
சரி, என்ன எப்படி ப்ராக்டிக்கல்னா எப்படி எனக்கு தெரியாது.
அது
நான் வந்து ஆர்ட்ஸ் குரூப் தானா, எனக்கு தெரியாது.
ம்
டென்த்தில் எங்களுக்கு லேபும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு நாள் இந்த வெள்ளமடை ஸ்கூலில் லேபுன்னு கூட்டிகிட்டு போனாங்க. அதை அதை அந்த குடுவையும் எல்லாம் மட்டும் காட்டினாங்க. நான் லேபுக்கெல்லாம் இது வரைக்கும் போனதே இல்லை.
அது வந்து லெவன்த்து கெமிஸ்ட்ரி வந்து நிறைய சொல்யூஷன் இருக்கும்.
ஆ
அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறோம். எனக்கு வந்து அமோனியம், அம்மு அழுகுறா.
ம்
எனக்கு வந்து அமோனியம் குளோரைடு வந்துருந்தது.
ஆ ஆ
அமோனியம் குளோரைடுனா வந்து சாக்லேட் ப்ரௌன் ப்ரெசிபிடேட்டு.
சாக்லேட் ப்ரௌனா?
அப்போ நம்ம டெஸ்ட் டியூப் எடுத்துட்டு இது இப்போ சொல்யூஷன் போட்டுட்டு
ம் ஆ ஒரே நிமிஷம் இரு. சரி வா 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 வா. சரிம்மா வா. சரிடோ சரி வா. ஆ ஆ அம்மா குட்டி திடீர்னு பயந்துட்டா. ஆ சரி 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 வா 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 வா.
இந்த அந்த படி படி
சரி ம் இங்கே பாரு கொக்கு.
தாதா அமுதா
அம்மா குருவினா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் குருவி காட்டுனேன் நான். எனக்கு
ம் சரி.
கொக்கி.
அமோனியம் குளோரைடு வந்ததா, அது சாக்லேட் ப்ரௌன் ப்ரெசிபிடேட் வரும்னு.
ம் ம்
அப்போ நம்ம டெஸ்ட் டியூப் எடுத்து கொடுத்துக்கிற சால்ட்டை வந்து முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணிக்கணும்.
ம்
அதுதான் ஒரிஜினல் சொல்யூஷன்.
ம் ம்
அது கூட வந்து நெஸ்லர் ரியேஜென்ட்னு ஒரு இது ஊற்றணும், எக்ஸ்ட்ரா ஊற்றணும்.
ம்
அது ஊற்றி சோடியம் ஹைட்ராக்சைடு ஊற்றினோம்னா வந்து நம்மளுக்கு அது கிடச்சிரும்.
ம் பண்ணிட்டியா?
எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணி காட்டினா சார்கிட்ட போய் காட்டினா ஓகேன்னு ஓகே போமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முப்பதுன்னு போட்டாங்களா?
முப்பதுன்னு போடல, கஷ்டம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி, எப்படியோ பரவாயில்ல. சரி, இனி நாளைக்கே ஃபிசிக்ஸ் தானே?
ஃபிசிக்ஸுமா.
ஃபிசிக்ஸில் என்ன பண்ணுவாங்க?
ஃபிசிக்ஸில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும்.
ம்
இது பாரு, இது வந்து வெர்னியலு.
ம்
இப்போ நம்ம இதில் வந்து வெயிட் கொடுத்தா எத்தனை ஆசிலேட் ஆகுது, இது வந்து எத்தனை டைம் ஸ்ப்ரிங் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து இது வந்து சிம்பிள் பெண்டலம்.
ம்
இது அந்த பால் வச்சு இப்படி பண்ணுறது, பியரிங் பண்ணுறது.
ஆ அடிக்கும்போது ம் ம் ம்
அந்த டெடி படத்துல வருமே.
இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சோனாமீட்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா.
ம்
வந்து வெலாசிட்டி, இது வந்து விஸ்கோ ஸ்டோக் மெத்தடு.
ம் ம்
ஒரு பால் உள்ளே போட்டு ஒரு சர்டைன் டைமில் அது எவ்வளோ நிமிஷத்தில் இது பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும்.
ம் ஆனால் இதெல்லாம் நீ படிச்சு அப்படியே எழுதிருவ, அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்லிடுவ.
படிக்கிறது நான் இன்னும் படிக்கவே இல்லை.
சரி சரி, படி படி. சரியா?
ம் அவ்வளோதான், ப்ராக்டிக்கலே அவ்வளோதான்.
ம் ம் அதுக்கு அடுத்த நாள்
கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
ம் கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்ன ஏதாவது கேளு, நான் சொல்லித்தரேன்.
அவ்வளோதானா?
சரியா?
ஐயோ, எனக்கு அதில் அடிக்கிறக்கே வரமாட்டேதுமா கம்ப்யூட்டரில்.
அது நீ என்ன பண்ணுறேன்னா நாளைக்கு ஃபிசி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு வந்து சும்மா டைப் பண்ணி டைப் பண்ணி பாரு. அப்போ உனக்கு அந்த பயம் இருக்காது, அப்புறம் உனக்கு வந்துடும். சரியா?
நாளைக்கு எப்படியாவது அஞ்சு பேக்கெட் நம்ம கம்ப்யூட்டருக்கு அதில் போட்டு பார்த்து போகணும்.
ம் சரி, ஓகே. ம் எங்கள் அம்முக்குட்டி அண்ணன் எப்படியோ
ம் சரி, இப்போ நான் ஃபிசிக்ஸ் படிக்கிறேன்.
எனக்கு அனிருத்தாக்கு வாங்கித்தா கிஃப்ட்.
புவனா வந்து புவனா வந்து நல்லபடியாக கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல் முடிச்சிட்டா.
அது பயந்துட்டே இருந்தேன்.
ஏ
அவன் எல்லா மிஸ்ஸும் பயப்படுத்துறாங்க.
ம்
Tenth practical mark, tenth practical mark. டென்த்தில் எல்லாம் அப்படியே கும்பலாக உட்காந்து எழுதிட்டு இருந்தாங்க.
ம்
பூவை ஆப்ரேஷன் பண்ணுறது, அது பண்ணுறது, இதை பண்ணுறது அப்படின்னு எழுதிட்டோம். இப்போ தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கு ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒரு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அது என்னன்னு சொல்லவே இல்லை. அப்போ எப்படி பண்ணுற, ஒரே பயமாக இருந்தது. அப்படியே பண்ணிட்டேன். நாளைக்கு ரெண்டு நாள் இருக்குது இனி.
அம்மா எனக்கு லூஸ் மோஷன் போதுமா, செவனப் வாங்கி கொடுமா.
ம் சரி. ஆ போய் லெமன் டீ போட்டு குடி. லெமன் இந்த இந்த ஹீட்டுக்கு வந்து லெமன் லெமன் ஜூஸு இந்த மாதிரி கூலிங்காக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த லூஸ் மோஷன் மாதிரி ஆகாது.
அவ என்னை பத்தி தான் பண்ணா.
சளி பிடிக்கிறது வரும், அதுவும் நம்ம பார்த்து கண்ட்ரோலாக இருந்துக்கணும். எப்படியோ bhuvana கெமிஸ்ட்ரி எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கா. குழந்தைங்களா நீங்களும் எழுதியிருந்தீங்கன்னா எப்படி எழுதியிருந்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ம மோஸ்ட்லி பயப்படாதீங்க யாருமே. எல்லாம் எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் எல்லாமே ஃபேஸ் பண்ண முடியும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
இந்தா
அதனால் நீங்களும் நல்லா பண்ணுங்கள். இனி ஃபிசிக்ஸு, கம்ப்யூட்ரு, பயாலஜி பயாலஜி முடிஞ்சிருச்சா?
பயாலஜி அன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை.
ம் பயாலஜி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா பண்ணுங்க. ஓகேவா? இன்னைக்கு நைட்டு டின்னர் சப்பாத்தி தான். ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தரியா?
சப்பாத்தியா?
நீ வர்றதுக்குள்ளே செய்யலான்னு பார்த்தா இவ வேற அழுதாளா.
இல்லைம்மா, படிக்கணும்.
சரி, நான் இவங்களை வச்சு ஏதாவது மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
ம் சரி.
சரியா? நீ சப்பாத்தி சாப்பிடு.
இவ வர மாட்டியா என் கூட?
சரியா? ம் சரி, நீ நீ மேலே போ படி. ம் ராகேஷ் வந்து எழுதிட்டு இருக்கிறான்.
இங்க வா, இங்க வா.
அவனுக்கு இப்போ எக்ஸாம்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அவன் ஏதோ எழுதிட்டே இருக்கிறான். டேய் படித்து படித்து எழுதுடா, சும்மா எழுதாத.
சரிம்மா.
இன்னைக்கு நானே ஒருத்தியே சப்பாத்தி உருட்டி சுடலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் முடியாது, அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் உருட்டி வச்சுட்டு போயிட்டேன்னா அம்மா வந்து
அம்மா எனக்கு கொஞ்சம் கொடுமா, நான் அப்பா கேட்டுக்கிறேம்மா.
நீ எப்பாலேருந்து கேட்டாலும் உனக்கு தர முடியாது. வெறும் பச்சை மாவை சாப்பிட்றாங்க. அம்மா வந்து அங்கேருந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டா. ஒரே சிரிப்பு. அண்ணாவை பார்த்தாலே அம்மா குட்டிக்கு சிரிப்பு வந்துடும். பேனாவை மாற்றி வை. ம் நீ எழுது, நீ அவளையெல்லாம் ஒன்றும் பார்க்காத. அவன் நோட்டெல்லாம் கிழிச்சு வச்சிருவா. அப்புறம் மிஸ்ஸுக்கிட்ட போய் அடி வாங்குவ.
கேட்டா என் மேம் என் தங்கச்சி தான் கிழிச்சு வச்சுட்டாங்க.
வேணுக்குன்னே முன்னாடி வச்சுட்டு தங்கச்சியை கிழிச்சு வச்சான்னு சொல்லுவ. பாத்தியா, அவளை நீ இறக்கி விடு. ம் அதனால் உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அம்மா வந்து என்ன பூரி போடுறதோ சப்பாத்தி செய்கிறதோ எல்லாமே செஞ்சிருவாங்க. நீங்கள் உருட்டுறீங்களா அம்முக்குட்டி? இல்லை, அம்முக்குட்டி உருட்ட மாட்டாங்க. அம்முக்குட்டி உருட்ட மாட்டாங்க. அதுக்கு இனி நாளாகும். ம் இன்னைக்கு நைட்டு தான் டின்னர். டின்னர்
உனக்கு தொப்பை நிறைய வந்துருச்சா?
ம் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு நூறு தொப்புக்கரணம் போடு, தொப்பையெல்லாம் போயிடும். அவ்வளோதான். இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக ரெடி ஆயிரும் சப்பாத்தி. எல்லாருமே சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எப்படி எழுத போகிறான்னு தெரில. இந்த வேலையை முடிச்சுட்டு அவளையும் பார்த்துட்டு அவளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும்.
இல்ல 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 இல்ல.
இன்னைக்கு பொழுது எப்படியோ எப்படி முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து நாளைக்கு பார்க்கலாம். டாடா பாய்.
பாய்.
செல்லக்குட்டி பாய் சொல்கிற அளவுக்கு வந்துட்டா. வா, நோட் எடுத்து
இந்தா.
வாட்டர் can அடிச்சு உடைப்பா பாரு. இன்னொரு மாசம் இருக்குது. ம் இன்னொரு மாசம் இருக்குது.
யார் அது? ஒட ஒட ஒட.
அப்புறம் மறுபடியும் ஆனுவலுக்கு மறுபடியும் எடுத்தர சொல்லுவாங்க.
மா, ஆனுவல் மார்ச் அப்போ வருதுமா.
சரிடா, எக்ஸாம் முடிச்சுட்டா எப்படின்னு தெரியல, மேம் கிட்ட கேட்கலாம்.